முன்னோர் வழிபாட பத்தி அ உங்களோட அப்சர்வேஷன் ஆர் உங்களோட தாட் என்ன? உங்களோட கருத்து என்ன? அப்படின்றத வந்து பதிவு பண்ண முடிஞ்சா பண்ணுங்க.
இல்லைங்க. ஆக்சுவலாக நம்ம நம்மளுடைய குலதெய்வமே முன்னோர் தான்.
ம்.
இப்போது நம்ம முன்னோர் வழிபாடுன்னா நம்ம தாத்தாவுக்கு வருஷம் வருஷம் படையல் வைக்கிறது, சாமி கும்பிட்றத பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் குலதெய்வ வழிபாடு இருக்கு இல்லையா, அதுவே ஆக்சுவலாக முன்னோர் முன்னோர் வழிபாடு தான். பொதுவாக நீங்கள் வந்து கதைகளும் சரி, சினிமாக்களும் சரி, வரலாறுலேயும் சரி, அல்லது வந்து மைத்தாலஜிக்கல் ஹிஸ்ட்ரிலையும் சரி, பொதுவாக வந்து மற்ற நாட்டு நாட்டை சேர்ந்தவர்கள் எதை கொ பெருசாக கொண்டாடுவாங்க தெரியுங்களா? ஜெயிச்சவங்கள தான் பெருசாக கொண்டாடுவாங்க.
ம். ஆமா.
நம்ம பொது நம்ம பொதுவாக வந்து ம மக்களோட மைண்ட் செட்டு, உலக மக்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? வெற்றியாளன், இறுதி வெற்றி யாருக்கு கிடைச்சதோ அவன் தான் ஹீரோ, அவன் சொல்கிறதான் வரலாறு இல்லையா? அவன் பக்கம் நியாயம் இல்லைன்னாலும் கூட கடைசியில் அவன் பேசுகிறது தான் ரூலு, அவன் எழுதுறது தான் ஆட்டோபயோகிராஃபி. கரெக்டு தானே? அப்படி தானே போயிட்டுருக்கு. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, நம்ம தமிழர்கள், பழந்தமிழர்கள், அந்த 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 தமிழ் மரபை சேர்ந்தவங்களை பாருங்கள், ஹீரோன்றவங்க வந்து நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல வேற.
ம். ம். ம்.
நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து ஹீரோ யாருன்னா, போரில் வந்து போரில் வந்து வீர மரணம் அடைந்தவர்கள். நடுகல் வச்சு நம்ம கும்பிட்றோம் இல்லையா?
ஆமா.
வீர மரணம்னா என்ன? போராடி செத்து போனவங்க.
ம்.
ஓகேங்களா? இன்னைக்கு ராவணனை கும்பிட்றோம்ல, போட்டுறோம்ல, ராவணனை போட்டுறோம்ல.
ஆமா.
ஆனால் வந்து நார்த் சைடில் வந்து பொறுத்த வரைக்கும், வடமொழி புராணத்தை பொறுத்த வரைக்கும் ராவணன் வந்து வில்லன், கரெக்டு தானே? ஆனால் நம்ம வந்து ராவணனையே ஒரு ஹீரோவாக, ராவணனையே ஒரு இதுவாக சவுத் சைடில் கும்பிடு கும்பிட்றாங்கல்ல.
ஆமா.
ராவணனுடைய மகன் இந்திரஜித் மேகநாதன் மிகப்பெரிய ஹீரோ சொல்கிறாங்கல்ல, கர்ணனை பெரிய ஹீரோன்னு நம்ம சொல்கிறோம்ல.
ம். ம்.
ஆனால் புராண பிரகாரம் இவங்கெல்லாம் வந்து ஆப்போசிட் நெகட்டிவ் சைடில் இருந்தவங்க.
இருந்தவங்க. ஆமா.
ஓகேங்களா? ஆனால் ஏன் நம்ம இவங்களெல்லாம் ஹீரோவை சொல்கிறோம்? கருப்புசாமி இன்னைக்கு நம்ம ஹீரோன்னு சொல்கிறோம், மதுரை வீரனை ஹீரோன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஓகே. ஆனால் இவங்கெல்லாம் ஜெயிச்சவங்களா? இல்லை, போராடி தோத்தவங்க. அதாவது எப்படின்னா, தான் சாக போகிறோன்னு தெரிஞ்சே போனவங்க,
ம். ஆமா.
போருக்கு தான் சாக போகிறோன்னு தெரிஞ்சே போகிறவங்க. ரெண்டாவது, வீரம் அப்படின்னா எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப சாமர்த்தியமாக சண்டை போட்டு எதிரியை வீழ்த்துறது வீரம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது வீரம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனால் பலம், தனக்கு பலம் இருக்குன்னு தெரிஞ்சு ஒரு எதிரியை, தன்னை விட எதிரி வந்து பலம் கம்மி, நமக்கு வந்து அசுர பலம், நமக்கு வந்து பயங்கர பலம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு ஒரு எதிரிக்கிட்ட மோதிரமெல்லாம் வீரம் கிடையாது. ஓகேங்களா? நம்மளை விட ஆயிரம் யானை பலம் வந்து எதிரிக்கிட்ட இருக்குது. அங்கே ஆயிரம் பேர் நிற்கிறாங்க, நம்ம ஒருத்தர் இருக்கோம், போனால் நம்ம காலி, நம்மளை சட்னி ஆக்கிடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சும், போனால் நம்ம திரும்ப வர முடியாதுன்னு தெரிஞ்சும் செத்து போனாலும் பரவாயில்ல, என் என் மக்களுக்காக நான் உயிரை விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கிறான் பாருங்க, துணிஞ்சு போய் நிற்கிறான் பாருங்க, அவன் தான் குல தெய்வம், அவன் தான் காவல் தெய்வம், அவங்க தான் நம்ம முன்னோர். நம்ம முன்னோர் எல்லாமே யாரெல்லாம் ஹீரோவாக்கி இருப்பாங்கன்னு பாருங்க. போராடி செத்து போறாங்க பாருங்க. ஈஸியாக ஜெயிச்சவங்களை ஹீரோவாக்கி இருக்க மாட்டாங்க.
ம்.
ஒன்று போராடி ஜெயிச்சிருப்பாங்க. போராடி ஜெயிக்க முடியலன்னாலும் போராடி தோத்துருந்தாலும் அப்படி போராடினதையே வெற்றியா நம்ம ஆட்கள் கொண்டாடுவாங்க. அப்போ எவ்வளோ பெரிய மரபு இது. ஜெயிச்சவங்களை மட்டும் நம்ம ஆட்கள் ரெஸ்பெக்ட் பண்ணலை. நீ முயற்சி பண்ணியிருக்கல, சாகிற வரைக்கும் நீ முயற்சி பண்ணியிருக்கல, அதுவே பெரிய விஷயம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, தியாகத்தால் உயிர் விட்டுருப்பாங்கல்ல.
ஆமா.
இப்போ தீபாஞ்சாமன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களாம் யாரு? சூசைட் ஸ்குவாடு, ஓகேங்களா? வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து தங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக எல்லாத்துலேயும் எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டுட்டு வந்து நெருப்பு மூட்டி தானும் தன்னுடைய சகோதரியும் போயிட்டு மெசேஜை தெரிவிக்கிறதுக்காக ஒரு தற்கொலை படையாக மாறினவங்க.
ம்.
இப்போ குயிலின்னு ஒரு மனித வெடிகுண்டு, நம்ம ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கோம்ல, முதல் மனித வெடிகுண்டு வந்து குயிலின்ற ஒரு பெண்ணுன்னு சொல்லிட்டு நாளைக்கு அவங்களுக்கு செலவு வைப்பாங்க, குலதெய்வமாக மாற்றுவாங்க.
ம்.
ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு வீரப்பன் குலதெய்வமாக மாற்றிட்டாங்க.
ஆமா.
வீரப்பனுக்கு இன்னைக்கு கோயில் கட்டிட்டாங்க.
இருக்கு. ஆமா.
நம்ம சந்திர கடத்தல் வீரப்பன் சொல்லிட்டு இருக்கோம், இன்னைக்கு அவருக்கு கோவில் கட்டிட்டாங்க.
ஆமா.
நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை கழிச்சு அவர் அவர் குலதெய்வம்.
ம்.
குலதெய்வம் வெறும் இரநூறு முந்நூறு வருஷம் வரலாறும் குலதெய்வத்துக்கு உண்டு, ஐநூறு ஆயிரம் வருஷம் வரலாறும் குலதெய்வத்துக்கு உண்டு, ஓகேங்களா? அந்த மாதிரி குலதெய்வம்லாம் யாருன்னா அவங்களாம் ஹீரோஸ். எப்படி ஹீரோஸ்னா, ஒன்று யாராலையுமே பண்ண முடியாத ஒரு தியாகத்தை அவங்க பண்ணியிருப்பாங்க, மறக்கவே முடியாது. அந்த தியாகத்தை எவனாலையுமே செய்ய முடியாது, ஓகேங்களா? மொதல் ஆள் அதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் ஆள் ஒருத்தன் வந்தால் தான் அவன் கூட பின்னாடி எல்லாரும் வருவாங்க.
வருவாங்க. ஆமா.
அந்த மொத ஆள் யாரு? அந்த மொத ஆளுக்கு ஒரு தியாகம் வேணும்ல. அந்த மொத ஆளா நான் வரேன்டா முன்னாடி அப்படின்னு ஒருத்தர் வந்து நிற்பான் பாருங்க. அப்படி நின்று ஜெயிச்சவங்க, அப்படி நின்று உயிரை விட்டவங்க, அவங்க எல்லாருமே நம்ம மரபுல நம்மளோட குலதெய்வம் தான், ஓகேங்களா? அப்போ அவங்கள மறக்காம இருக்கிறதுக்கும் அவங்கள வழி வழியாக ஃபாலோ பண்ணுறதுக்கும் ஒரு சமூகம் உருவாகுது பாருங்க. அதுதான் இனம், அதுதான் குலம், அதுதான் குடி, ஓகேங்களா?
ம்.
அப்போ அந்த அவர் அந்த குலதெய்வம் மனிதனாக வாழும்போது அவருக்குன்னு ஒரு தொழில் இருந்திருக்கும், ஓகேங்களா?
கரெக்ட்.
அப்போ அந்த தொழிலை பேஸ் பண்ணி பண்ணி இனக்குழு உருவாகுது. ஸோ நம்ம குலதெய்வமோ முன்னோரோ அவங்க எல்லாம் யாருன்னா இந்த மாதிரி ஆட்கள் தான் நம்ம குலதெய்வமும் நம்மளுடைய முன்னோரும். அவங்களுடைய வரலாறு உண்மையிலேயே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உண்மையிலேயே அவங்க எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சுக்காம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முன்னோர்கள் யாருன்னே நமக்கு தெரியாமல் போயிடும். நம்மளுடைய ஹிஸ்ட்ரியினுடைய தொடக்கம் யாருன்னா குலதெய்வம் தான் நம்மளுடைய ஹிஸ்ட்ரியினுடைய தொடக்கம். அவ அங்கிருந்தா ஃபர்ஸ்ட் அது ஆரம்பிக்குது. ஆமாம் தானே? இப்போ இன்னைக்கு சினிமாவில் வந்து கபூர்னு ஃபஸ்ட்டு, இப்போ நீங்கள் ஒவ்வொரு கபூர் இருப்பாங்க, ரஞ்சித் கப் கபூர், ஷாஹித் கபூர், ரிஷி கபூர், அனில் கபூர், அந்த மாதிரி கபூர் கபூர் கபூர்னு குடும்பம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு இரநூறு பேர் இருக்கிறாங்க.
ம். ம். ஆமா. ம்.
அந்த கபூர்ன்ற அடமொழி அவங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு? முதல்ல ஒருத்தர் இருந்திருப்பார் கபூர்னு.
ம்.
அவங்களிருந்து அப்படியே ஆரம்பிச்சிருக்கோம். ஓகேங்களா? இன்னொரு ரெண்டு ஜென்ரேஷன் மூணு ஜென்ரேஷனுக்கு அப்புறமா கபூர்ன்றது ஜாதி பேர் ஆகிடும்.
ம்.
ஏன்னா அந்த அந்த முதல் கபூர் யாருன்னே தெரியாது.
தெரியாது.
ஓகேங்களா? அப்படி உருவாகிறது தான் சமூகம். ஸோ அப்போ அதனுடைய ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட், ரொம்ப ஆழமான ஒரு ஹிஸ்ட்ரி குலதெய்வன்றது. குலதெய்வ வரலாறு தெரிஞ்சுக்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்னா, அவங்க அவங்க வரலாறே அவங்க அவங்க குலதெய்வத்தினுடைய வரலாறுலேருந்து தான் ஆரம்பம். ஓகேங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிறது வழியாக அவங்க இனத்தினுடைய தோன்றலை அவங்களால தெரிஞ்சுக்க முடியும், அதனுடைய பெருமையை அவங்களால உணர முடியும், உணர்ந்து அதை தக்க வச்சுக்கவும் அவங்களால முடியும்.
அருமையான விளக்கம் சார். தமிழ் சாங்ஸ் அப்படின்றவங்க ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, நான்வெஜ் விட்டால் நம்மளை சுற்றி ஒரு ப்ரொடெக்டிவ் லேயர் இருக்கும், will it protect us from our own karma at least to some extentனு கேட்குறாங்க.
ம் ம் நான்வெஜ்ஜு
நான்வெஜ் விட்டால் அது நம்மளை சுற்றி ஒரு ப்ரொடெக்டிவ் லேயரை வந்து கிரியேட் பண்ணுமா சார்?
அதில் எனக்கு தெரியலைங்க. எனக்கு அதில் வந்து எனக்கு அதை பற்றின பெரிய அபிப்பிராயம் இல்லை. அதாவது நான் வந்து நான்வெஜ் சைடு சாப்பிட்றது தான் கரெக்டுன்னு நான் சொல்லலை. அதே சமயம் நான்வெஜ்ஜை விட்டுட்டு வெஜ்ஜு சா வெஜிடேரியன் சாப்பிட்றது தான் கரெக்டுன்னு நான் சொல்லலை. வெஜ்ஜும் இருக்காங்க, நான்வெஜ்ஜும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. இதில் வந்து எதை எடுக்கிறது எதை தவிர்க்கிறதுன்றது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஏன்னா உணவு தேர்வுன்றது இயற்கையினுடைய கட்டாயம், நம் நம்மளுடைய இச்சை மட்டும் கிடையாது, அது இயற்கையினுடைய கட்டாயம். இன்னும் நீங்கள் சிங்கத்தையும் புலியையும் வெ வெஜ்ஜாக மாற சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அது பிறப்பிலேயே கார்னிவோரஸ். ஓகேங்களா? சொல்லுவாங்களா, புலி பசிச்சாலும் புல்லு திங்காதுட்டுன்னு. வெறும் புல்லு மட்டும் இருக்கிற ஒரு காட்டில், வெறும் பழங்கள் மட்டும் இருக்கிற ஒரு காட்டில் புலி அந்த பழத்தை பறித்து சாப்பிடுன்னு நினைக்கிறீங்களா? செத்து போயிடும். ஏன்னா இயற்கை அதை படைச்சதே எப்படி படைச்சிருக்கு, அதனுடைய மரபே என்னது? வேட்டையாடி அசைவத்தை சாப்பிட்ற மரபு தான் அது.
ம்.
கரெக்டுங்களா? ஆனால் ஹியூமன் என்ன? ஹியூமன் வந்து ஹெர்பிவோரஸ் கிடையாது. அதே அதே சமயம் ஹியூமன் வந்து கார்னிவோரஸ் கிடையாது. ஹியூமன் வந்து ஆம்னிவோரஸ். ஆம்னிவோரஸ்னா என்னன்னா சைவத்திலையும் உயிர் வாழ முடியும், அசைவத்திலையும் உயிர் வாழ முடியும். ஸோ அவன் அவனுடைய அந்த உணவு கலாச்சாரத்தில் ரெண்டுமே கலந்துருக்கும்.
ம்.
நீங்கள் நம்ம வந்து இப்போ இன்றைக்கி வந்து நான்வெஜ்ஜை இப்போ எப்போவுமே இந்த வெஜிடேரியன்ஸ்க்கும் நான் வெஜிடேரியன்ஸ்க்கும் ஒரு சண்டை நடக்கும் தெரியுமா?
ம்.
ஒரு பனிப்போர் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்குள்ள. இந்த வெஜ்ஜு சாப்பிட்றவங்க எப்போ பாரு இந்த நான்வெஜ்ஜை திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் தயவு செஞ்சு காமன் சென்ஸோட ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லா நாளும் நான்வெஜ் சாப்பிட்றவங்க கிடையாது.
கரெக்ட்.
தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. ஒரு வீட்டில் நான்வெஜ் சாப்பிட்றாங்க அப்படின்னா அதிகபட்சம் வாரத்துக்கு ஒரு நாள், வாரத்துக்கு ரெண்டு நாள் அவங்க எடுப்பாங்க. ஒரு மாசத்துல இந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்க வீட்லேயே இந்த சைவ நாட்கள்னு சில நாள் வந்துடும். ஒவ்வொருத்தருக்கு வியாழக்கிழமை சாப்பிட மாட்டாங்க, ஒருத்தர் வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டாங்க, ஒருத்தர் சனிக்கிழமை சாப்பிட மாட்டாங்க, ஒரு சில பேர் வந்து செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம். ம். ஆமாம்.
ஓகேங்களா? அப்புறம் கிருத்திகை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, சனிக்கிழமை நிறைய வீடுகளில் நான்வெஜ் சாப்பிட்றது கிடையாது. இந்த மாதிரி ஒரு வாரத்தில் நாலு நாள் அஞ்சு நாள் போயிடும். ஒரு வாரத்தில் அவங்க நான்வெஜ் எடுக்கிறதே ரெண்டு நாள் தான் இருக்கும். ஒரு மாதத்தில் நான்வெஜ் எடுக்கிறதே முப்பது நாள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு நாள் தான் அவங்க நான்வெஜ் எடுப்பாங்க. அந்த எட்டு நாளுமே ஃபுல்லாக மட்டனாக சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு வேளை தான் சார் சாப்பிடுவாங்க.
இல்லை இல்லை அந்த எட்டு நாளுமே ஃபுல்லாக மட்டனு ஃபுல்லாக சிக்கனாக நல்லா மூணு வேளையும் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. ஒரு வேளை தான் எடுப்பாங்க.
ஒரு
மிச்சம் மிச்சம் இருக்கிற நாட்கள்லாம் முட்டை வந்து நான்வெஜ்னுடைய லிஸ்ட்டில் சேர்ந்துரும்.
ம்
ஓகேங்களா? ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு முட்டை நான்வெஜ் அது வந்து ஒரு நாள் லிஸ்ட்டில் சேர்ந்துரும். மித்த நாள்லாம் அவங்களும் காய்கறி சாப்பிடுவாங்க, அவங்களும் புளி சாதம் தயிர் சாதம் எல்லாம் அவங்க அவங்களும் சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? இது எனக்கு எப்படி தெரியும்னா எங்கள் வீட்லேயும் அதே பழக்கம் தான். ஓகேங்களா? நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லா நாளும் நான்வெஜ் சாப்பிட்றவங்க கிடையாது. இன்னும் வெளிப்படையான ஒரு ரிப்போர்ட் நான் சொல்கிறேன், முஸ்லீம் வீட்லேயே எல்லா நாளும் பிரியாணி சாப்பிட்றது கிடையாது. முஸ்லீம் வீட்லேயே எல்லா நாளும் நான்வெஜ் சாப்பிட்றது கிடையாது. தெரியுமா உங்களுக்கு?
கரெக்ட்.
ஆ முஸ்லீம் அப்படின்ன உடனே இஸ்லாமிய மதம்ன உடனே டக்குன்னு நமக்கு ஞாபகம் வருது எது?
பிரியாணி.
பிரியாணி. அதுவும் மட்டன் பிரியாணி தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும், பீஃப் பிரியாணி தான் ஞாபகத்துக்கு வரும். இப்படி தானே நம்ம கற்ப நம்ம கற்பனை பண்ணி வச்சிருக்கோம்.
ம்
அது வெறும் அவங்களோட ஃபங்க்ஷன் டைமில் மட்டும்தான். அவங்க வீட்டுக்கு நீங்கள் சாதாரணமாக போனீங்கன்னா பிரியாணி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. கூட்டு பொரியல் வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, ரசம் ரசம் தயிர் வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஃபங்க்ஷன் டைமில் தான் அவங்க அந்த மாதிரி நான்வெஜ் எடுக்கிறது. மிச்ச நாள் அதுக்காக மிச்ச நாள் ஃபுல்லாக அவங்க சைவம் சாப்பிடுவாங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் அவங்க வீடுகள்லையுமே பார்த்தீங்களா வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் சரிசம அளவில் கலந்து தான் இருக்கும். ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்களோட வீட்டுக்கு போனீங்கனாலும் வெஜ்ஜு வெஜிடேரியனும் நான் வெஜிடேரியனும் கலந்து தான் இருக்கும். ஸோ ஆம்னி ஓரஸ் அப்படின்ற ஹியூமனுடைய நேச்சர் இருக்குது பாருங்க, அது பிரகாரம் எல்லாரும் நடந்துகிட்டு இருக்கோம். நீங்கள் ஹெர்பி ஓரஸாக மாறிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக மாறிக்கோங்க, அது பிரச்சனை கிடையாது. அதுக்காக அசைவ சாப்பிட்றவங்களெல்லாம் வந்து நக்கல் பண்ணுறது, அசைவம் சாப்பிட்றவங்களெல்லாம் வந்து கிண்டல் பண்ணுறது, புல்லிசம் பண்ணுறது அப்படின்ற கருத்து பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு தேவையில்லை.
சார், அம்சவர்தினி அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, sir, aside from Navamsa Lagna, is there any way to find is there any way to identify male and female horoscope?
ம் ம் எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க.
Surya Kala அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, sir, tell about Dhanita Panchami.
ம் தனிட்டா பஞ்சமியா? அது என்ன தனி தனிஷ்டா? தனிஷ்டானா அவிட்டமா?
Avittam, but அதோட திதியும் சேர்த்து கேட்குறாங்களா?
அவிட்ட நட்சத்திரத்தில் பஞ்சமி வர்றதா?
அப்படி அப்படி திதியோட சேர்த்து கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
அது என்ன? அது ஏன் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் பஞ்சமிக்கும் ஏன் நீங்கள் சம்மந்தப்படுத்துறீங்க? ஒன்றும் புரியல எனக்கு. அதில் வளர்ப்பிறை பஞ்சமி இருக்குது, தேய்பிறை பஞ்சமி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வளர்ப்பிறை பஞ்சமியை பற்றி கேட்க மாட்டீங்க, தேய்பிறை பஞ்சமியை பற்றி தான் கேட்டிருப்பீங்க. ஏன் அதை கேட்குறீங்க? அது ஏன் அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக அதை கேட்குறீங்க? நீங்கள் ஏன் கேட்குறீங்கன்னு எனக்கு புரியலையே.
அரவிந்த் ஜிஎல்எம் அப்படின்றவர் கேட்டிருக்காரு, hi sir, my daughter had Moola Nakshatra, தனுசு லக்னம், ஃபேமிலி ஹேட் முன்னோர் கர்மா, my father till date he didn't give thithi,
ம் ம் ஆ okay,
but I worship Kuladeivam, but my father not. Can I give thithi or what can I do?
சரி, தா தாராளமாக கொடுக்கலாம். டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கலாம்.